ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. இப்போது மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்திற்கான திருமண கொடுப்பினை, அதாவது கணவன் மனைவி, கணவனோ அல்லது மனைவியோ அமையும் ஜாதகம் எப்படி இருக்கும்? இப்போது மிருகசீரிஷத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன், லக்னத்தில் ராது ராகு, லக்னத்தில் கேது, லக்னத்தில் சனி. இப்போ லக்னாதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருப்பார், அல்லது லக்னாதிபதி ராகுவோடையோ அல்லது லக்னாதிபதி கேதுவோடையோ லக்னாதிபதி சனியோடையோ சேர்க்கை பெற்றிருக்கும் பெற்றிருக்கும். அதே மாதிரி வீடுகள் சொல்லும்போது என்னென்ன வீடு என்னென்ன லக்னம் இருக்கும்? கன்னி லக்னம், துலாம் லக்னம், கும்ப லக்னம். இந்த மூன்று வீடுகளை மூன்று வீடுகளில் எது வேணால் ஒன்று அமைப்பாக இருக்கும். சரி, இது வந்து கிரகச்சேர்க்கையை நம்ம பார்த்தோம், லக்னத்தை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பாவச்சேர்க்கை. எப்படி பாவம்? பாவ தொடர்புகளும் இருக்கும். ஒன்று ஆறாம் பாவ தொடர்பு, ஒன்று ஏழாம் பாவ தொடர்பு, ஒன்று பதினொன்றாம் பாவ தொடர்பு. அதாவது ஆறு ஏழு பதினொன்றாம் பாவ தொடர்புகளை பெற்றிருக்கும். இப்போ இது வந்து நேரடியான நட்சத்திரங்கள் எது எது அப்படின்போது மிருகசீடத்துக்கு பரணி, மகம், கேட்டை, உத்தரட்டாதி, கார்த்திகை, பூரம், ரேவதி, மூலம், இந்த மாதிரி எட்டு நட்சத்திரங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதில் லக்ன புள்ளி இந்த எட்டு நட்சத்திரங்களை பெற்றிருப்பவர்களாக இருப்பார்கள். இதுதான் இந்த மிருகசீரிஷனுடைய திருமண கொடுப்பினை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதக அமைப்பு இப்படித்தான் அமையும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.